ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஊரடியில் நாற்பத்தோரு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா தார் ஊற்றிடுவாங்க. அதுதான் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு சேன்சல் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி வருங்க. மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து வருங்க. வில்லேஜ் ஒட்டியே வருங்க. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே வந்துருங்க. இதே லேண்டு தானுங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வீடு தானுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு பூமி தள்ளி மூணாவது பூமியே வருங்க. மெயின் ரோடு வீடியோலேயே வீடியோலேயே காட்டுறேன் பாருங்க. அந்த குடோனாட்ட தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டு பூமி தள்ளி மூணாவது பூமியே வந்துருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பக்கங்க, நடக்கிற தூரம் தானுங்க. ஒரு கம்மி விலையில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த ஒரு லேண்டை தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ஒரு லட்சத்துக்கு விற்றுட்ருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த நாற்பத்தோரு சென்ட்டுமே டோட்டல் ப்ரைஸாக முப்பத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஓனர்கிட்டயே பேசலாங்க. இந்த மாதிரி தெளிவான இடம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பல்லடம் உடுமல்பேட்டை மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி விலை கம்மியாக எந்த இடத்தையும் பார்த்துருக்க முடியாதுங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. சில பூமியில் பார்த்தீங்கன்னா பூமியோட சென்டரில் இபி லைன் கிராசிங்லாம் இருக்குங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ஒரு லட்சத்துக்கு சேல் ஆகுதுங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மி தானுங்க. குடிநீர் பைப்பும் வந்துடுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க. இதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.